அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். Welcome to journey to paradise. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் laylathul qadr இரவில் ஓத வேண்டிய ஒரு சிறப்பான துவாவை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு கண்ணியமிக்க இரவு பார்த்திங்கன்னா ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவு. இந்த ஒரு கண்ணியமிக்க இரவில் தான் புனித குர்ஆன் இறக்கி அருளப்பட்டது. இந்த ஒரு இரவில் யார் அல்லாஹ்விடத்தில் நன்மையை எதிர்பார்த்து நின்று வணங்குகிறார்களோ அவர்கள் ஆயிரம் மாதங்கள் நின்று தொழுது வணங்கிய நன்மைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவங்களுக்கு கொடுக்குறான். ஆயிரம் மாதங்கள் அப்படின்னா எண்பத்தி மூணு வருடங்கள் நாம் நின்று தொழுது வணங்கிய நன்மைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு கொடுக்குறான். சுபஹான் அல்லாஹ். அதே போல் அல்லாஹ்விடத்தில் நாம் அதிகம் அதிகமாக பாவ மன்னிப்பு தேடணும். நம்மளுடைய பாவங்களை அனைத்தையும் அல்லாஹு தாலா மன்னித்து அன்று பிறந்த குழந்தைகளை போல் நம்மளை அல்லாஹு தாலா தூய்மைப்படுத்திடுவான். நம்ம நிறைய இந்த ஒரு இரவில் பாவ மன்னிப்பு தேடணும். நம்மளுடைய துவாக்கள் கபூலாகக்கூடிய ஒரு இரவு, மலக்குகள் வந்து ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் கொண்டு இறங்குகின்ற ஒரு இரவு. ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் இந்த ஒரு இரவில் வந்து தீர்மானிக்கப்படுகிறது. மலக்குமார்கள் பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் இறக்கி அருளுகின்ற ஒரு இரவு. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த ஒரு இரவை நாம் தவற விட்டுறக்கூடாது. நாம் அதிகம் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் துவா செய்யணும். நம்மளுடைய துவாக்கள் அனைத்தையும் அல்லாஹு தாலா வந்து நிறைவேற்றி கொடுப்பான். இது வரைக்கும் நம்மளுடைய தேவைகள் நிறைவேறாத தேவைகள் எதுவாக இருந்தாலும் இந்த ஒரு இரவில் நம்ம அல்லாஹ்விடத்தில் நின்று வணங்கி நம்ம அழுது துவா கேட்கும்போது நம்மளுடைய நீண்ட நாட்களாக நிறைவேறாத தேவைகளும் இந்த ஒரு இரவில் அல்லாஹு தாலா வந்து நமக்கு நிறைவேற்றி கொடுக்குறான். நம்ம ரொம்ப நம்பிக்கையோடு அல்லாஹ்விடத்தில் துவா செய்யணும். நிச்சயமாக நம்மளுடைய துவாக்களுக்கு அல்லாஹு தாலா பதிலளிக்கிறான். இந்த ஒரு கண்ணியமிக்க இரவுல நாம் ஓத வேண்டிய ஒரு சிறப்பான துவா என்னன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். அல்லாஹும்ம இன்னக அஃபூவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஃபு அன்னி. அல்லாஹும்ம இன்னக அஃபூவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஃபு அன்னி. அல்லாஹும்ம இன்னக அஃபூவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஃபு அன்னி. இந்த துவாவுடைய பொருள், யா அல்லாஹ், நீ மன்னிக்கக்கூடியவன், மன்னிப்பை விரும்புபவன், என்னை மன்னித்து விடு. இந்த ஒரு பாவ மன்னிப்பு துவாவை இந்த ஒரு இரவில் நாம் அதிகம் அதிகமாக நாம் ஓதி வரணும். குறைந்தது ஒரு நூறு முறையாவது ஓதிவாங்க. அதிகபட்சம் நீங்கள் எத்தனை முறை வேணாலும் ஓதி வரலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம அனைவருடைய பாவங்களையும் மன்னித்து நம்ம அனைவருடைய ஹலாலான தேவைகளையும் நிறைவேற்றி தருவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி ஒரு அழகான துவாக்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.